Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காணச் செய்த தேவாதி தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். Exodus chapter 10 verse 7. அப்பொழுது பார்வோனுடைய ஊழியக்காரர் அவனை நோக்கி, எந்த மட்டும் இந்த மனிதன் நமக்கு கண்ணியாயிருப்பான்? தங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்த அந்த மனிதரை போகவிடும். எகிப்து அழிந்து போனதை நீர் இன்னும் அறியவில்லையா என்றார்கள். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளில் கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை, நீங்கள் சத்துருவுக்கு கண்ணியாயிருப்பீர்கள். நீங்கள் சத்துருவுக்கு கண்ணியாயிருப்பீர்கள். You will become a snare to Satan. ஆம் கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை கொஞ்சம் ஆழமானதும் ஆச்சரியமானதும் கூட. பாருங்கள், சத்துரு எப்பொழுதும் நமக்கு கண்ணி வைப்பான். நம்முடைய பாதையில், நம்முடைய அனுதின வாழ்க்கையில் அவன் நமக்கு கண்ணி வைப்பான். ஆனால் இங்கு சத்துரு கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட், சத்துரு கொடுக்கிற அறிக்கை என்ன தெரியுமா? ஒரு மனிதன் அவனுக்கு கண்ணியா இருக்கிறான். என்ன ஒரு சவால், என்ன ஒரு ஆச்சரியம்! நாம் சத்துருவுக்கு கண்ணியா இருக்க வேண்டும். அப்படி சத்துரு நம்மை பார்த்து பயப்படும் அளவுக்கு கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிறார். இந்த காலைவெளியில இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு கேட்டுக்கொண்டு இந்த ரேமாவை ஆவியில ரிசீவ் பண்ணி, நான் சத்துருவுக்கு கண்ணியாயிருப்பேன், அவன் என்னை பார்த்து பயப்பட வேண்டும். இங்க பாருங்கள், மோசேயை குறித்து பார்வோனுடைய ஊழியக்காரர்கள் பார்வோனை பார்த்து சொல்றாங்க, எந்த மட்டும் மோசே நமக்கு கண்ணியா இருப்பான்? இதுவரைக்கும் 430 வருஷமா இந்த ஜனங்களை நம்ம அடிமைப்படுத்தி வச்சிருந்தோமே, இன்னைக்கு ஒரு மனிதன் நம்மளை அவன் ஆட்டி படைக்கிறானே, அவன் நமக்கு சத்துருவா மாறுறானே, கண்ணியா இருக்கிறானே, அவனை ஹேண்டில் பண்றது கஷ்டமா இருக்குது. ஆம் பிரியமானவர்களே, இந்த காலவேளையில கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ரேமா அதுதான். சத்துருவுக்கு நாம் கண்ணியா இருப்போம். உங்களை எதிர்த்து வருகிற வல்லமைகள், உங்களை எதிர்த்து போராடுகிற சத்துருவின் கிரியைகளை நீங்கள் சவால் விட்டு அந்த சத்துரு இனிமேல் உங்கள் பக்கம் வருவதற்கே அவன் யோசிக்க வேண்டும். அது வியாதியா இருக்கலாம், அது பலவீனமா இருக்கலாம், அது கடன் பாரமோ துன்பமோ நெருக்கமோ முற்றுகையோ எப்படிப்பட்ட போராட்டமோ செய்வினையோ மந்திரவாதமோ எந்த ஆயுதங்களை சத்துரு உருவாக்கினாலும் உங்கள் நிமித்தம் அவன் பயப்படுவான். உங்கள் நிமித்தம் அவன் பயப்பட வேண்டும்.
அதை கர்த்தரே செய்வார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? மோசேயினிடத்தில் இருந்த 3 காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பா you will become a snare to devil. நீங்கள் சத்துருவுக்கு கண்ணியாய் மாறுவீர்கள். மோசேயினிடத்தில் இருந்த முதலாவது காரியம் என்ன தெரியுமா? இதுவரைக்கும் முற்பிதாக்கள் அறியாத தேவனுடைய நாமத்தை மோசே அறிந்தான். மோசேயின் நாட்கள் வரைக்கும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களுக்கெல்லாம் கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தேவனாக தன்னை காண்பித்தார், எல்ஷடாய் என்கிற நாமம். ஆனால் மோசே தான் முதல் முதலாக ஆண்டவரை பார்த்து கேட்கிறான், ஆண்டவரே, இந்த ஜனங்கள்கிட்ட அனுப்புறீங்களே, அவங்க என்னை பார்த்து யார் அனுப்புனான்னு கேட்டால் நான் என்ன சொல்லணும்னு கேட்குறான். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, யெகோவா என்கிற தேவன், இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்கிற நாமமுடையவர் உன்னை அனுப்புனார்னு சொல்லுன்றாரு. முதல் முதல் தன் நாமத்தை மோசேக்கு கர்த்தர் அறிவிக்கிறார். அதை பற்றி கொண்டான். இந்த காலவேளையில இருக்கிறவரா இருக்கிறவர், நேத்துக்கு இருந்தவர் முந்தானத்துக்கு இருந்தவர் அல்ல, உங்க கூட எப்போதும் 24 மணி நேரமும் இருக்கிறவராகவே இருக்கிறவர். அந்த நாமத்தை சார்ந்து கொள்ளுங்க. இரண்டாவது, மோசே விசுவாசத்துல பெரியவனானான். Grow in faith. சின்ன குழந்தையா சிறு பிள்ளையா இருக்காதீங்க. விசுவாசத்துல பெரிய ஆட்களா, கர்த்தரை நம்புறதுல ஆழமா, கர்த்தரை மாத்திரம் பிடிக்கிறதுல ஆழமா, அதுல உறுதியா இருங்க. மூன்றாவது, எகிப்தின் பாவ சந்தோஷங்களையும் எகிப்தின் பொக்கிஷங்களையும் மோசே வெறுத்தான். உலகத்தையும் உலகம் கொடுக்கிற ஆஃபரையும் வெறுத்து தள்ளுங்க. உங்களை நல்லா சுத்தமா உலகத்தின் பலனுக்காக அல்ல, பரலோகத்தின் பலனுக்காக கிரியை செய்யுங்க. இந்த மூன்று காரியங்கள் இருக்கும்போது நாம் சத்துருவுக்கு கண்ணியாவோம். அவன் நம்மை பார்த்து பயப்படுவான், உங்களை பார்த்தும் பயப்படுவான். ஆயத்தமா இருங்களா? ரெடியா இருங்களா? கர்த்தர் உங்களை கொண்டு சத்துருவை மிரட்டுவார். ஜெபிப்போம். பிதாவே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, எனக்கு கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். சத்துருவுக்கு நாங்கள் கண்ணிகளாய், சத்துரு எங்களை பார்த்து பயப்படும் வண்ணமாய் நீர் எங்களை மாற்றுகிறீரே, கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் பலப்பட்டு தைரியத்தோடு யெகோவா என்னும் நாமத்தையும் விசுவாச அறிக்கையையும் விசுவாசத்தில் பலப்பட்டு பெரியவர்களாகவும் எகிப்தை வெறுக்கவும் எகிப்தின் பலனை வெறுக்கவும் உடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. யாரெல்லாம் அந்த காலை வேளையில தீர்மானம் எடுக்கிறாங்களோ கர்த்தர் தைரியப்படுத்தும். பரிசுத்தாவியானவரே, நீர் உம்முடைய வல்லமையினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் சத்துருவுக்கு கண்ணியாய் மாற உதவி செய்யும். ஆண்டவரே, பவுலை பார்த்து சொன்னார்கள் அல்லவா, உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கே உண்டு. ஆம் கர்த்தாவே, உலகத்தை கலக்குகிறவர்களாக ஆண்டவரே, அன்றைக்கு அப்போஸ்தலர்களை பார்த்து சொன்னார்கள் அல்லவா, இவர்கள் ஒரு ஆண்டவரே ஒரு வைரஸ் கிருமி என்று சொன்னார்கள் அல்லவா, அதே போல பரவுகிறவர்களாக சத்துருவுக்கு கண்ணிகளாக இந்த ரேமாவை கேட்ட ஒவ்வொருவரும் மாறட்டும் ஆண்டவரே.
அப்படியே செய்கிறபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, அமேன், அமேன், அமேன். God bless you. கர்த்தர் உங்களை சத்துருவுக்கு கண்ணியாய் வைப்பாராக. ஆமென்.